உறவு நிலையால் வரக்கூடிய சாபங்கள், உறவு நிலையால் வரக்கூடிய கர்மாக்களை நீக்கிறதுக்கு இந்த காக்காவுக்கு தண்ணியிலேருந்து போட்டு எடுத்து கொடுத்தீங்கன்னா உறவு நிலையால் வரக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் நீக்கிறதுக்கு மிக பெரியது. உறவு பாலம் நல்லா இருக்கும். நிறைய வேலைகளை மட்டும் வாங்குறாங்க, அதுக்கு தக்கன கூலி தர மாட்டுக்காங்க. அவங்களுக்கும் இந்த அதுவும் சனி karma தான். அவங்களுக்கும் வந்து இந்த கருப்பு திராட்சை மிக பயனுள்ளதாக இருக்கும். கருப்பு திராட்சை வையி காக்காவுக்குன்னு சொல்லி வச்சிங்கன்னா அந்த தன்மை வந்து குறைஞ்சிரும், அந்த டல்லா இருக்கிற தன்மையெல்லாம் குறைஞ்சிரும். அதனால சனிங்கிற கர்மாவை முக்காவாசி குறைக்கிறது இந்த கருப்பு திராட்சைக்கு உண்டா. சனியுடைய karma ரொம்ப அதிகம் பிடிச்சவங்களுக்கு அது வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், வேலை பார்க்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டமே இல்லாமல் உட்கார்றவங்கள, மந்தமாக உட்கார்றவங்களுக்கு அப்போ சனியுடைய தன்மை வந்து அதிகமாக இருக்கு.
மந்தமா.
அப்ப சந்திரன் தன்மை அந்த திராட்சை பெற்றுச்சுன்னா சனி சந்திரன் ராகுவாக மாறிவிடும், புனர்ப்பு தோஷமாக மாறிவிடும். அதனால கருப்பு திராட்சையை நீரில் ஊற போட்டு அங்கே காக்காவுக்கு கொடுத்தீங்கன்னா சனி சந்திரன் ராகுவாக இருக்கும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே நம்ம வீட்டுல நம்ம பெற்றோர்கள் சொல்லி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பழக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில எழுந்திருச்சா ஒரு கைப்பிடியாவது காக்காக்கு சாப்பாடு வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஆன்மீக உலாவிலையும் நிறைய வந்து காக்காக்கு வந்து காலை நேரங்கள்ல எப்படி சாப்பாடு வைக்கணும் அப்படிங்கிற முறைகள் பத்திலாம் பேசியிருக்கோம். இருந்தாலும் நிறைய சந்தேகங்கள் அதுல இருக்கு. என்னன்னா, நமக்கு ஒரு கோரிக்கை இருக்கும். பொதுவாவே வந்து காக்காக்கு உணவு அளிக்கிறது அப்படிங்கிறது சனி பகவான் கிட்டேருந்து நம்ம வந்து தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணியா இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டாலும் கூட, நமக்கான ஒரு சில கோரிக்கைகளை வந்து உணவு மூலமா காக்காக்கு அளிக்கும் போது நமக்கு நம்ம பித்ருக்களோட ஆசீர்வாதம் கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அப்ப என்ன உணவு வந்து எந்த கோரிக்கைக்காக காக்காக்கு வைக்கணும், இது குறித்து தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். விரிவான விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். வாங்க அம்மாவை சந்திக்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, காக்காக்கு நீங்க தான் சொல்லியிருந்தீங்க சுட சுட சாதம் வைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் அவசியம் இல்லை, பழைய சாதம் வைங்க, தண்ணி ஊத்தி முத நாள் வச்சுட்டு ஒரு கை சாதம் வைங்க, கட்டாயமா காக்கா வந்து சாப்பிடும், பித்ருக்களுடைய சாபம் நீங்கும், நமக்கும் நல்ல வாழ்க்கை அமையும்னு. அந்த இடத்துல எழுந்ததுதான் இந்த கேள்வி. என்னன்னா, அப்ப கட்டாயமா வந்து நமக்கான நிறைய கோரிக்கைகள் இருக்கு. பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கே வந்து நம்மள ஆசீர்வாதம் பண்றாங்க அப்படின்னும் போது என்னென்ன உணவுகளை காக்காக்கு வச்சா என்னென்ன கோரிக்கைகள் நிறைவேறும்?
இப்போ காக்காவுக்கு வந்து நான் வந்து நல்லா தண்ணி உள்ள சாதத்தை கொடுங்க அப்படிங்கும்போது உறவு நிலையால் வரக்கூடிய சாபங்கள், உறவு நிலையால் வரக்கூடிய கர்மாக்களை நீக்கிறதுக்கு இந்த காக்காவுக்கு தண்ணியிலேருந்து போட்டு எடுத்து கொடுத்தீங்கன்னா உறவு நிலையால் வரக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் நீக்கிறதுக்கு மிக பெரியது.
ம்
உறவு பாலம் நல்லா இருக்கும்.
உறவு நம்ம இப்போ நம்ம உறவு பாலம்லாம் எனக்கு தேவையில்லைன்னா நம்ம குழந்தைங்களுடைய உறவு பாலமே நம்மளுக்கு சில பேருக்கு நல்லா இருக்காது. அதெல்லாம் சரியா வர்றதுக்கு இந்த தண்ணி வைத்த சாதம் வைக்கும்போது அதெல்லாம் சரியா இருக்கும். ஆனால் மிக முக்கியமானது karma வுடைய அளவு குறையணும். சாபம் அப்படிம்பாங்க. பொதுவா எல்லாருடைய சாபமும் வாங்கிக்கிட்டு ஒரு சில பேர் வந்து என்ன செய்தாலும் போராட்டமான வாழ்க்கையாகவே போராடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கருப்பு திராட்சை வைத்து உணவு கொடுத்தால் ரொம்ப காக்காவுக்கு வெறும் கருப்பு திராட்சையை தினமும் கொடுத்துட்டு வந்து பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சாபத்தினுடைய தன்மை குறையும். நவக்கிரக தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா? நவக்கிரக தோஷத்தை வந்து நவக்கிரகம்னா 9 கிரகங்களும் தோஷமா இருக்கும் அந்த ஆளுகளுக்கு. அப்பங்கும்போது அவங்களுக்கு அந்த 9 கிரகம் தோஷம் யாருக்கு இருக்குன்னா ரிஷபராசியில் ராகு இருந்தால் அவங்களுக்கு 9 கிரக தோஷமும் இருக்கும். ஏன்னா ரிஷபராசியில தான் 9 கிரகங்களும் அடக்கம். ஓகேங்களா? பஞ்சபூதங்கள் அடங்கி இருக்கிறது சிம்ம ராசியில். ரிஷபராசியில் வந்து 9 கிரகங்களும் அடக்கம். ஏன் 9 கிரகம் ரிஷப அடக்கம் அப்படிங்கிறன்னா நம்ம முகம்தான் 9 ராசி 9 கிரகங்களையும் பெற்றிருக்கும். நெற்றி வந்து புதனாகவும், புருவத்தை வந்து செவ்வாயாகவும், வலது கண் வந்து சூரியனாகவும், இடது கண் வந்து சந்திரனாகவும், மூக்கை வந்து குருவாகவும், கன்னத்தை வந்து சுக்கிரனாகவும், வாயை ராகுவாகவும், தாடையை வந்து சனியாகவும், முடியை வந்து கேதுவாகவும் குறிக்கிறோம்.
சந்திரன், கேது,
பல்லும் செவ்வாய் உடையது.
செவ்வாய் தான்
அப்போ 9 கிரகங்கள் ஒரே இடத்தில் இருப்பது இந்த முகத்தில் தான். இந்த 9 கிரகங்கள் எங்க இருக்கும்னா நம்மளுடைய முகம் வந்து எங்க இருக்குன்னா ரிஷபராசியில் தான் முகம் இருக்கு. காலபுருஷனின் 9ஆம் பாவ, காலபுருஷனின் 2ஆம் பாவத்து ரிஷபராசி அந்த முகம் இருக்குது.
இரண்டாம் பாவம்.
அப்போ 9 கிரகங்களிலும் அங்க ராகு உட்கார்ந்தால் அந்த இடத்தில், அதாவது ரிஷபராசியில் ராகு உட்கார்ந்தால் நமக்கு நவகிரக தோஷமும் பிடிச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப நவகிரக தோஷத்தையும் போக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி எங்க இருக்குன்னா அந்த கருப்பு திராட்சையில இருக்கு. இந்த கருப்பு திராட்சையை வந்து காக்காக்கு வைக்கும்போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அதாவது அந்த நவகிரக தோஷத்தை நம்ம கோயிலுக்கு நவகிரக தோஷம் இருக்குன்னு சொல்லிட்டு கோயிலை சுத்துறதோ இது பண்றதோ விட இந்த கருப்பு திராட்சை வைக்கும் போது உங்களுக்கு இந்த ராகுடைய பிடிப்பு, இந்த சனியை ராகுடைய பிடிப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்போது, தோஷத்தின் அளவு அதிகமா இருக்கும்போது கேன்சர் அந்த மாதிரி நோய்கள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஆனா ராகுங்கிறது விரிவுபடுத்தும், உடம்பில் உள்ள செல்களை அதிகப்படுத்தி அந்த இறப்பின் செல்கள் வந்து வெளியேறணும். வெளியேறாமல் அது வந்து அதிகமான செல்களாக உருவெடுக்கும் போது ராகு பிரம்மாண்டமாக விரிவடைகிறது. புற்று போல் பிரம்மாண்டமாக நம்ம உடம்புல படம் எடுக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அதை கட்டுப்படுத்தும் தன்மை யாருக்கு இருக்குன்னா அந்த கருப்பு உலர்ந்த திராட்சைக்கு இருக்குது. அந்த உலர்ந்த திராட்சையை நம்ம காக்காவுக்கு கொடுக்க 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 நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளுடைய உடலிலுடைய அந்த கேன்சர் புற்றுநோய்க்குள்ள தன்மை, நம்ம ஏதோ தெரியாமல் செய்த விஷயங்கள், இது எல்லாமே நம்மளுக்கு நீக்கப்படும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால இந்த இடத்துல வந்து நம்ம கருப்பு திராட்சை வைக்கிறோம். இன்னொன்னு என்னன்னா, நம்ம வேலை இல்லாத திண்டாட்டம், வேலை இல்லாமல் நம்ம கஷ்டப்படுறோம், வேலைக்கு போற இடத்துல நிறைய பிரச்சனைகள், நிறைய திட்டு வாங்குறோம், எவ்வளவு வேலை செஞ்சாலும் அங்க திருப்தி இருக்க மாட்டுக்கு, நிறைய வேலைகளை மட்டும் வாங்குறாங்க, அதுக்கு தக்கன கூலி தர மாட்டுக்காங்க. அவங்களுக்கும் இந்த அதுவும் சனி karma தான், அவங்களுக்கும் வந்து இந்த கருப்பு திராட்சை மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த கருப்பு திராட்சை பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்துணர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கருப்பு திராட்சை வந்து காக்காவுக்கு ஏன் கொடுக்குறோன்னா, நிறைய வீட்டில் வந்து ரொம்ப அசம்பந்தமாக வேலை செய்ய பிடிக்காம சோம்பேறியா உட்கார்ந்து வீடே ஒரு டல்லா இருக்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இவங்க யாருக்கு அந்த மாதிரி ஆட்டிடியூடு இருக்கோ அவங்க கையால போய் கருப்பு திராட்சை வை காக்காவுக்குன்னு சொல்லி வச்சிங்கன்னா அந்த தன்மை வந்து குறைஞ்சிரும், அந்த டல்லா இருக்கிற தன்மையெல்லாம் குறைஞ்சிரும். அதனால சனிங்கிற கர்மாவை முக்காவாசி குறைக்கிறது இந்த கருப்பு திராட்சைக்கு உண்டு. ஏன்னா கருப்பு திராட்சை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டோரேஜ் பண்ணி அதை புளிக்க வச்சு அதை வந்து நம்மளுக்கு என்ன ஒரு மதுபானம், அதாவது போதை மருந்து மதுபானமாக நம்மளுக்கு வந்து கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து உடம்புக்கு ஆரோக்கியம் சொல்லி வேற இதை சொல்லுவாங்க. அந்த அந்த புளிக்க வச்ச அந்த இதை அது வந்து ராகுடைய தன்மையை அதிகரிக்கும். ராகுடைய தன்மையை அதிகரிக்கணும்னா நம்மளுடைய ஆசைகள், எண்ணங்கள் அதிகமாகணும். அப்பதான் நம்மளுக்கு எதை மேலேயும் ஒரு நாட்டம் வரும். இந்த யாருக்கெல்லாம் நாட்டம் வராது, சனியுடைய karma ரொம்ப அதிகம் பிடிச்சவங்களுக்கு அது வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், வேலை பார்க்க வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டமே இல்லாமல் உட்கார்றவங்கள, மந்தமா உட்கார்றவங்களுக்கு அப்ப சனியுடைய தன்மை வந்து அதிகமா இருக்கு.
மந்தமா.
அப்போ அவங்கள யாரை பிடிக்கணும்னா காக்காவை பிடிங்க, அந்த கருப்பு திராட்சை பிடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா
ஓ, இதுக்குதான் காக்கா பிடிங்கன்னு சொன்னாங்களா? நம்ம ஆளுங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். மேலதிகாரியை காக்கா பிடிங்கன்னு.
காக்கா பிடிங்க. ஆமா, காக்காவை பிடிச்சா அந்த போதையான அந்த கருப்பு திராட்சையை கொடுக்கும் போது அந்த சனி karma வந்து உங்களுக்கு ரிலீஃப் பண்ணி விட்டுரும்.
மிக முக்கியமான ஒரு டவுட்டுமா, பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இது இருக்கும். கருப்பு திராட்சை உலர்ந்த திராட்சை கொடுக்கணுமா, அப்படியே பழமா கொடுக்கணுமா?
உலர்ந்த திராட்சை கொடுக்கணும். ஏன் பழமா கொடுக்க கூடாதுன்னா அந்த பழத்தை வந்து காக்கா வந்து எடுக்கவும் செய்யாது.
எடுக்காது.
அதே மாதிரி அது வந்து நீர், அந்த சொத சொத அந்த நீர் தன்மையுடன் இருக்கும்போது அது வந்து நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகாது.
காய்ந்தது
அந்த காய்ந்தது. ஏன்னா நீர் தன்மையில இருக்கிறது வந்து சந்திரன் சேர்ந்துரும். சந்திரன் ராகுவாக மாறிச்சுன்னா நமக்கு அந்த அதே மாதிரி ஊற வச்சு கொடுக்கட்டுமா அப்படிங்கிறதான் அதுவும் கூடாது.
அதுவும் கிடையாது.
அந்த கருப்பு திராட்சை வந்து அப்படியே ட்ரையாவே கொடுங்க, கொடுத்தாதான் அது உங்களுக்கு வேல்யூவா இருக்கும். உடனே கொட்டை உள்ள திராட்சையை கொடுக்கலாமா? கொட்டை இல்லாத திராட்சை
இல்ல, இந்த கேள்வி வருங்கிறதுனாலதான் நானே கேட்டேன். ஏன்னா எல்லாருக்கும் அந்த சந்தேகம் வந்துடும், அடுத்து பழமா கொடுக்கணுமா இல்ல உலர்ந்தது கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, அதே மாதிரி கொட்டை இருந்தாலும் இல்லாட்டாலும் அந்த திராட்சை உலர்ந்த திராட்சையாக இருக்கணும் அப்படிங்கிறது முதல்ல முக்கியமானது.
பரவாயில்ல,
ஆனா ஊற வச்சும் கொடுக்க வேண்டாம், அதை வந்து அப்படியே ட்ரையா தான் கொடுக்கணும்.
அப்படியே கொடுக்கணும்.
ஏன்னா நம்மளுக்கு சந்திரன் தன்மை அந்த திராட்சை பெற்றுச்சுன்னா சனி சந்திரன் ராகுவாக மாறிவிடும், புனர்ப்பு தோஷமாக மாறிவிடும்.
அதனால கருப்பு திராட்சையை நீரில் ஊற போட்டு அங்க காக்காவுக்கு கொடுத்தீங்கன்னா சனி சந்திரன் ராகுவாக இருக்கும். ஆனா நீங்க வந்து தண்ணியில ஊற போட்டு குடிக்கலாம், நல்லா.
நாம சாப்பிடலாம்.
ஆமா, நம்ம சாப்பிடலாம். ஏன்னா சனிங்கிறது காக்கா, காக்காவோட சேர்ந்து சனி சந்திர ராகுவாக நம்ம மாறக்கூடாது.
ம்.
நம்மளுக்குன்னா நம்ம சுக்கிரனாக இருக்கலாம், ஆணாக இருந்தால் குருவாக இருக்கலாம்.
ம்.
ஆனா நம்மளுக்கு அது நல்லா இருக்கும். தண்ணியில் ஊற போட்டு சாப்பிடுவது மனிதர்களுக்கு சரியாக இருக்கும். காக்காவுக்கு ஊற போட்டு கொடுக்கக்கூடாது.
காக்காக்கு
அதனால அந்த கருப்பு திராட்சை வந்து மிக மிக முக்கியமான காக்காவுக்கு உணவாக கொடுப்பதில் அவ்வளவு பவர்ஃபுல், அவ்வளவு வலிமை இருக்கு. நம்ம சனீஸ்வரன் கோயிலை போய் விளக்கேற்றிட்டு வந்து இது பண்ணும்போதும் நல்லா இருக்கும். அதே மாதிரி காலையில சனீஸ்வரன் கோயில போய் நீங்க விளக்கேத்திட்டு வந்தோடனே காக்காக்கு அந்த கருப்பு திராட்சையை வச்சுட்டீங்கன்னா ரெட்டிப்பு பலனாக கிடைக்கும். ரெண்டுமே சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த காக்காவுக்கு வந்து கருப்பு திராட்சை வச்சீங்கன்னா எவ்வளோ ஒரு குறைஞ்சது ஒரு 7 வாரம் தொடர்ந்து வச்சீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த நல்லெண்ணெய் தீபம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஏத்திட்டு தினமும் கருப்பு திராட்சை வைக்கலாம்.
வைக்கலாம்.
ஆனா 7 வாரம் நல்லெண்ணெய் தீபம் சனிக்கிழமை விளக்கேற்றிட்டு கருப்பு திராட்சை வைக்கும் போது அந்த 7 வாரத்துக்குள்ள பலன் வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான நிறைய சேஞ்சஸ் கொடுப்பதை நீங்க காணலாம்.
நிச்சயமாமா. அடுத்து இன்னொரு சந்தேகம், கருப்பு திராட்சைன்னு சொல்லிட்டீங்க, எண்ணிக்கை இருக்கா?
இல்ல, எண்ணிக்கைங்கிறது இல்ல நம்மளுக்கு. ஏன்னா அந்த காக்காவை நம்ம எண்ணிக்கை வச்சு வச்சோம்னா அது இவ்வளவுதான் சாப்பிடும்.
சாப்பிடும்னு சாப்பிடாதுன்னு நம்மளுக்கு தெரியாது.
ஆமா, தெரியாது. அதனால நம்ம எண்ணிக்கை வைத்து நம்மளுக்கு எவ்வளவு தோணுதோ அவ்வளவு வைக்கலாம். 1-2 வச்சா கூட அது சாப்பிடாது. அது கண்ணுக்கு தெரியிற மாதிரி நல்லா கையெல்லாம் அள்ளி போட்டீங்கன்னா அது எவ்வளவு சாப்பிட்டாலும் அது உங்களுக்கு பலன் தான்.
தெரியணும். இப்போ சாதாரணமா இப்ப இருக்க காக்காலாம் வந்து நம்ம வந்து சாப்பாடு வச்சாலே சாப்பிட்றது கிடையாது. அதுல மேல கொஞ்சம் வந்து காரா பூந்தியோ இல்ல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான அந்த காராசேவ் மாதிரியான விஷயங்களை கலந்து வச்சாதான் சாப்பிட்றாங்க. இப்ப இந்த திராட்சையை எதோடையாவது கலந்து வைக்கலாமா, இல்ல வெறும் திராட்சை அப்படியே வைக்கலாமா?
திராட்சையை வெறும் திராட்சையா வைக்கும் போது தான் ரொம்ப பலன் அது அதிகம்.
பலம்.
அது வந்து வேற மிஞ்சி போனா நீங்க என்ன பண்ணலாம்னா, உளுந்த வடை இருக்கு இல்லையா, அந்த உளுந்த வடையோட சேர்த்து வைக்கிறதா இருந்தா வைங்க.
ஆமா.
ஏன்னா அதுவும் நம்மளுக்கு உளுந்த வடைக்குள்ளதும் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும், ராகு தன்மைக்குள்ளது தன்மையை எடுக்கும்.
ராகுத்தன்மை. ஓகே.
அப்படிங்கிறனால உளுந்த வடையுடன் சேர்ந்து கருப்பு திராட்சை வைக்கலாம் வளைஞ்சி.
ம்.
மற்றபடி எதோடும் சேர்ந்து வைக்க முடியாது.
வைக்க முடியாது. ஏன்னா வந்து காக்காலாம் ஏற்கனவே அதிபுத்திசாலியா தான் இருக்கிறாங்க. நாம வந்து காலையில ஒரு கை சாதம் வச்சா நல்லதுன்னு சாப்பாடு வச்சோம்னா அது சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
எந்த ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை வச்சாலும் அதை தூக்கிட்டு போறாங்க. அப்படின்னும் போது இந்த கேள்வியும் எல்லார் மனசுலயும் எழும். அப்படிங்கிறதுனால சோ தனியா வைக்கிறது நல்லது திராட்சை அப்படிங்கிறது.
ஆமா, திராட்சை தனியா வைக்கிறது தான் பெஸ்ட்டு.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஒரு பச்சை வாழை இலை, வாழை இலையில் வைத்து வச்சா அது புதன் தன்மையுடன் சேர்ந்து சனி சேர்ற மாதிரி இருக்கும்.
ம்.
அதனால புதனுடன் சேர்ந்த இதுனா நம்மளுக்கு போன ஜென்ம தொடர்புக்குள்ள karma வை ஈஸியாக அகற்றிவிடும்.
ஓகே.
அதனால வாழையுடன் இலையுடன் சேர்ந்து வைப்பது மிக சிறப்பாக இருக்கும். சரி, தினமும் வாழை இலையுடன் சேர்ந்து வைக்க முடியலைன்னா கூட இந்த விளக்கேற்றுறீங்களா சனிக்கிழமை காலையில, அந்த விளக்கேற்றிட்டு வந்து வாழை இலை மட்டும் கொஞ்சோண்டு பிச்சு அதுல வச்சீங்கன்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
நிச்சயமாமா. நீங்க சொல்லும் போது போற போக்குல ஒரு சின்ன பீதியை கிளப்பி விட்டீங்க. என்ன அப்படின்னா, ராகு சந்திரன் சேர்க்கை, சனி சேர்க்கை அப்படிங்கிறத பத்தி நீங்க பேசுனீங்க. ராகுவும் சனியும் சேர்ந்திருந்தா அவங்களுக்கான தோஷ பரிகாரமா இதை எடுத்துக்கலாமா? இல்ல ராகு சந்திரன் சனி மூன்றுமே சேர்ந்திருந்தா அவங்களுக்கான பரிகாரமாவும் இதை எடுத்துக்கலாமா?
ராகு சனி சேர்ந்திருந்தால் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லிட்டேன், நம்ம இது நவகிரக தோஷத்துக்குள்ள தன்மை தான். 9 கிரகங்களையும் நம்ம வந்து ஆட்கொள்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சனி சேரும்போது.
ராகுவும் சனியும் சேர்ந்திருந்தாலே.
அது வந்து என்னன்னா, அவங்க வேலையில் வந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கஷ்டப்பட்டு இந்த ராகு சனி சேர்க்கை இருக்கிறவங்க பூர்வீக சொத்தை வந்து ஆள நினைக்கவே மாட்டாங்க. அது அப்பா சொத்து வேணும், தாத்தா சொத்து வேணுங்கிறது அந்த தாட் இருக்காது. நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிப்பேன், என்ன போராட்டமோ நான் போராடி அதை வெற்றி பெற்றுருவேன் அப்படிங்கிற தாட் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ராகு சனி இருக்கிற இருக்க அதனால அவங்க வந்து என்னன்னா, அவங்க வந்து கண்டிப்பாக, ஏன்னா அவங்க போராடுவாங்க, கண்டிப்பாக வெற்றியும் பெறுவாங்க.
சனி சேர்ந்திருக்கும் உங்களுக்கு.
ஆனால் கொஞ்சம் ரொம்ப போராட்டமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் லைஃப் ஃபுல்லாக அவங்க போராட்ட குத்துக்களே உட்காந்துருக்கும். அதனால அவங்க வந்து கண்டிப்பாக கருப்பு திராட்சை வைக்கணும். ஆனா சனி சந்திர ராகு இருக்கிறவங்களுக்கு வந்து புனர்பூ தோஷம் அப்படிம்பாங்க. அந்த தோஷம் இருக்கிறதுக்கு இந்த கருப்பு திராட்சைக்குள்ளது வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்றது. சனி ராகு சேர்க்கை இருக்கிறவங்க நீங்க பண்ணுங்க. ஆனா சந்திரன் வந்து சேர்ந்துருச்சுன்னா அது வந்து திருமண வாழ்க்கை திருப்தி இல்லாத தன்மையா இருக்கும். முழுமையான ஒரு வேலைக்காக ரொம்ப வெளியே அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த வேலை பார்த்தாலும் ஒரு அது ரொம்ப வெளியில தான் டிராவல் பண்ண, வீட்டுக்குள்ள உட்காந்து அவங்களால ஒரு ரூம்ல உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்காது. வேலைக்காகவே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்க்காம வேலைக்காக அலைவாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த தோஷம் இருக்கிறவங்களுக்கு, புனர்பூ தோஷம் இருக்கிறவங்களுக்கு இந்த சனி சந்திர ராகு அதுக்கு வந்து ஈஸ்வரர் வழிபாடு தான். சந்திரமௌலீஸ்வரர் வழிபாடு பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். அந்த சனி சந்திரன் ராகு, நம்ம இந்த சனி ராகு கர்மாவுடைய சேர்க்கை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இதுதான் நம்ம எடுக்கணும்.
கருப்பு திராட்சை வைக்கிறது அற்புதமான பலன்களை தரும்.
நல்ல
நிச்சயமா நம்ம வந்து காக்காக்கு என்னென்னமோ உணவுகள் வைத்திருப்போம். உணவு காக்காக்கு வைக்கிறதே நம்மளுக்கு சாபங்கள் நீங்கணும் அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட எண்ணத்தோட தான். பட் அது இன்னும் வந்து நம்மளுக்கு நிறைய பலன்களை தரும் அப்படிங்கிறதுக்காக கருப்பு திராட்சையை வச்சோம்னா எண்ணில் அடங்காத பலன்கள் நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. நிறைய விஷயங்கள், போன ஜென்மத்து karma, இந்த ஜென்மத்து karma, அது மட்டும் இல்லாம வேலை கிடைக்கணுமா, ராகு சந்திரன் சேர்க்கை இருக்குதா, ராகு சனி சேர்க்கை இருக்கா, அவங்கெல்லாம் என்ன செய்யணுங்கிறத அற்புதமா வந்து நம்ம நேயர்களுக்காகவே சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமா,
நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணி நம்ம நேயர்கள் பலன் அடைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த விஷயம் ஜாதகத்துல இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க எல்லாருமே இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணுவாங்க நான் நம்புறேன். அற்புதமான விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காகவே சொல்லி கொடுத்துருக்கீங்க. நன்றிகள் பலமா.
நன்றி.